நண்பர்களே சிரிப்பு யோகா அப்படிங்கிற பேர்ல சிரிப்பதற்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க திரு சிரிப்பானந்தா அவர்கள் மூலமாக இப்பெல்லாம் சிரிக்கிறக்கே வகுப்பு நடத்துறது தான் இருக்குது என்ன பண்றதுங்க நீங்க என்ன பாருங்களேன் கிராமத்து பக்கம் போய் பாருங்க படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அவங்க எல்லாம் பாருங்க கல்லங்க படம் இல்லாம இன்னசென்டா சிரிப்பாங்க இந்த படிச்சவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்க சிரிக்கிறதே இல்லைங்க ஆமாங்க சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதா இருக்குங்க அதனால வீட்டுல இருந்து அஞ்சே நாள்ல சிரிக்கிறதுக்குன்னு ஒரு வகுப்புங்க சிரிப்பு யோகா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் சிரிக்க கற்றுக் கொடுப்பவர் சிரிப்பானம் தான் அவர்கள் பாருங்க ஒரு நபர் இவரோட முழு நேர நேரம் வேலையாதுதாங்க இல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதாங்க வேலை தன் பேரை சிரிப்பானம் தான் வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு சென்று எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறாருங்க அருமையான பணி இது ஒரு ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது நீங்க இந்த வகுப்பு ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்து மூன்றாம் தேதி வரை மற்றும் இருபத்து ஆறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த சிரிப்பு யோகாங்கிற வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் சிரிப்பு யோகா அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும் சிரிப்பு யோகா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு வாருங்கள் நண்பர்களே சிரியுங்கள்